எப்பவுமே சமநிலையா இருக்கணும், நீதியாக தான் இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம கூட இருக்கவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்ககிட்டயுமே நம்ம நீதியில தான் நடந்துக்கிடணும். அதாவது அவங்களுக்கும் நம்ம பொய் சொல்லி அவங்கள காப்பாற்றி விடணும் என்று நினைக்காமல் இருக்கக்கூடிய, உண்மையா இருக்கணும்னு விளங்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களை, உங்களுக்கு வருகின்ற ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறமாக உங்களுடைய அதிபதி சுக்கிரன் ஆகிய அவர்கள் உங்களிடம் இருந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் தெரிவிக்கவும் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகளை நடத்தி கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் ஒரு ஆண்டாகவும் ஒரு மாதமாகவும் இந்த ஒரு மாதமானது விளங்குகின்றது. எனவே நீங்கள் கவனித்து பாருங்கள். இதுவரை நீங்கள் எவ்வளவோ அவமானங்களை பார்த்திருப்பீர்கள். கூட இருந்தவர்கள், உறவினர்கள், நம்ம எவ்வளவுதான் நான் அவங்களுக்கு நல்லது பண்ணாலும் அவங்க அதை சிறிதளவு கூட நினைத்திருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கெடுதல் பண்ணணும், நீங்க நல்லா இருக்கக்கூடாது என்கிற போலதான் அவங்களுடைய மனநிலையானது இருந்திருக்கும். ஆனா நீங்க அதை எதையுமே எதிர்பார்க்காம எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சமம் தான், எல்லாத்தையும் அரவணைச்சு கூட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைத்து அவங்களுக்கு எவ்வளவோ உதவிகளை வந்து பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்க பண்ணின அந்த நல்ல காரியங்களுக்கு அனைத்திற்குமே சேர்த்து உங்களுக்கு தற்பொழுது பெரிய அளவிற்கு ஒரு அதிர்ஷ்டமானது தேடி வருமாம். அதுவும் உங்களுடைய அதிபதியாகிய சுக்கிரனிடமிருந்தான் வரப்போகிறதாம். எனவே ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கப் போகின்ற இந்த அதிர்ஷ்டங்களை மட்டும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இதை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்குமாம். அந்த அளவிற்கு ஒரு ஒரு பெரிய நல்ல காலமானது பிறந்துவிட்டது என்றுதான் துலாம் ராசி நேயர்களுக்கு கூற வேண்டும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது எந்த ஒரு செயலை தொடங்கினாலுமே அது தொழிலாக இருக்கலாம் அல்லது வேலையாக இருக்கலாம், ஏதாவது புதிதாக வருவாய் வாங்குவது அல்லது லாபம் ஏற்றி விற்ப ஏற்றுமதி இறக்குமதி போன்ற எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது கட்டாயம் கிடைக்குமாம். நீங்கள் செய்கின்ற வேலையை நேசித்து செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபமானது தற்பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குமாம். பற்றியுமே நீங்க யோசிக்காதீங்க.
எனவே.
யோசிக்காம உங்களுடைய வேலையை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. நடக்க வேண்டியது நடந்து உங்களுக்கு வர வேண்டியதும் வந்து கொண்டே இருக்குமா. நீங்க பெரும்பாலும் அழகை வந்து ரசிப்பவரா இருப்பீங்களா? அது பெண்களாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், ஆண்களாக கூட இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க அழகை ரசிக்கக்கூடியவங்களா விளங்குவீங்களா? அப்படி அழகை ரசிக்கக்கூடிய விளங்கக்கூடிய நீங்கள் திருமணம் ஆனது உங்களுக்கு தற்பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் நடைபெற அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே இந்த ஒரு காலகட்டத்துல திருமண திருமணமானது நீங்கள் நடத்தி அதனால் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளானது ஏற்படும். குடும்பத்துடன் கணவன் மனைவி என அனைவருமே சந்தோஷத்துடன் விளங்கக்கூடிய நாட்களாகவும் உங்களுக்கு இந்த நாளானது இருக்கும். அது மட்டுமல்லாமல் குழந்தை வேண்டாம் என்று தள்ளி போட்டு கொண்டிருந்தவர்களும் குழந்தை பாக்கியம் கிட்டாமல் இருந்தவர்களுக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் குழந்தை கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தை உங்களால் முடிந்த அளவிற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை தவற விட்டீர்கள் என்றால் இந்த ஒரு காலகட்டமானது எப்பொழுது உங்களுக்கு வரும் என்பது யாருக்குமே தெரியாது. எனவே தவறாமல் நீங்களும் இதையெல்லாம் பார்த்து இதையெல்லாம் செய்து விடுங்கள். உங்களுக்கு தெரிந்த துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்ய சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.